உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து வருந்தி உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே. யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். ஒரு திறமையான அயோக்கியன்தான் சிறந்த யோக்கியன் போல தன்னை காட்டிக்கொள்கிறான். உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருந்து பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் அதற்கான மதிப்பை தரும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கம் அர்த்தமற்றது. உன்னுடைய தவறை நீ உணராதவரை நீ மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பாய். உண்மையை பேசுபவன் சற்று திமிராக பேசுவது போலவே தோன்றும். அது திமிரல்ல, உண்மை கொடுக்கும் கம்பீரம்.